வணக்கம். thirukural பழகு. இது நம்ம சேனலில் ஒரு புது சீரீஸ். ஸோ இந்த சீரீஸ் வந்து எதுக்காக அப்படின்னா, thirukural வந்து ஒரு அல்டிமேட் புக் அப்படிங்கிறத வந்து எல்லாருமே ஏற்றுக்கிறாங்க. ஆனால் அதே சமயம் இந்த திருக்குறளை வந்து படிக்கிறதுக்கும், அதுவும் முக்கியமாக இந்த திருக்குறளை சொல்லப்பட்டிருக்கிற கருத்துக்களை உள்வாங்கி அதை ஃபாலோ பண்ணுற அளவுக்கு நம்முடைய மனசில் வந்து பதிய வைக்கிற அளவுக்கு முயற்சிகள் வந்து எடுக்கிறாங்களா அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்வி. அந்த முயற்சிகளை வந்து எடுக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சிறு முயற்சி தான் வந்து இந்த பகுதி. So Epic Life followers, Epic Life follow பண்ணுற எல்லாத்துக்குமே நான் கேட்குற விஷயம் என்னென்னா, இந்த வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிகாரம், ஒரு சாப்டர் மட்டும்தான் நான் இந்த ஒரு வீடியோவில் வந்து நான் பண்ண போகிறேன். இதோட பொருள் மட்டும்தான் நான் இங்கே படிக்க போகிறேன். என்னென்னா இதனுடைய முக்கியமான விஷயம் என்னென்னா, திருக்குறளில் சொல்லப்பட்டிருக்கிற கருத்துக்கள் நமக்கு வந்து புரியணும் அப்படிங்கிறது தான். ஸோ அதனால் thirukural ஒரிஜினல் டெக்ஸ்ட்டை வந்து இது பண்ணிவிட்டு விளக்க உரை மட்டும்தான் நான் இங்கே படிக்க போகிறேன். ஸோ இதை தொடர்ந்து பாருங்கள். ஒரு சில நிமிடங்கள் இந்த திருக்குறளுக்காக நீங்கள் கொடுக்குற இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கொஞ்ச நாளுக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை வந்து உருவாக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதனுடைய இன்னொரு முக்கியமான ஒரு நோக்கமும் இருக்குது. இன்றைக்கி நிறையா விஷயங்கள் நெகட்டிவாக நிறையா விஷயங்கள் செஞ்சிட்ருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் வந்து ஏன் நடக்குது அப்படின்னா ஒரு காரணத்தை நான் வந்து சொல்லுவேன். எத்திக்ஸ் அப்படிங்கிறது இன்றைக்கி நிறையா பேர்த்துக்கிட்ட இல்லை, அதனால தான் வந்து நிறையா தவறுகள் நடந்துகிட்ருக்கு அப்படின்னு வந்து சொல்லுவேன். இதை வந்து நம்ம ஒருத்தங்களை வந்து குற்றம் சொல்கிறதுனாலையோ இல்லை நிறையா விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறனாலையோ வந்து இது சரியாகுமா அப்படின்னா, தற்காலிகமாக வேணால் ஏதாவது விஷயங்கள் பண்ணலாம், இப்படி பண்ணலாம். ஆனால் நிரந்தரமான ஒரு தீர்வு அப்படின்னு ஒன்று இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அதற்கு வந்து ஒரு வழி இருக்குது. அந்த வழி இந்த எத்திக்ஸை, அதாவது சரியான முறையில் எப்படி வாழணும் அப்படிங்கிற விஷயங்களை ஒருத்தங்களுக்கு சொல்லி கொடுத்து அதை அவங்க கேட்டு அதை அவங்க பின்பற்றும் போது கண்டிப்பாக அவங்களும் நல்லா இருப்பாங்க, அவங்கள சுற்றி இருக்கிறவங்களும் நல்லா இருப்பாங்க. இதுதான் இந்த சீரீஸோட முக்கியமான கருத்து. ரெண்டாவது, நம்ம சுய முன்னேற்றம் சம்மந்தமாக நிறையா கருத்துக்களை வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த விஷயங்கள் திருக்குறளையும் சொல்லப்பட்டிருக்குது. அந்த ஆழமான கருத்துக்களையும் நம்ம வந்து உள்வாங்கிக்கணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய நோக்கம். ஸோ இதுதான் வந்து ஷார்ட் இன்ட்ரோ அப்படின்னு சொல்லலாம். ஸோ டைரெக்டாக வந்து கடவுள் வாழ்த்துலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். கடவுள் வாழ்த்து. எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தில் தொடங்குகின்றன, அதுபோல உலகம் கடவுளில் தொடங்குகிறது. தூய அறிவு வடிவானவனின் திருவடிகளை வணங்காதவர் படித்ததனால் பெற்ற பயன்தான் என்ன? மனமாகிய மலர் மீது சென்று இருப்பவனாகிய கடவுளின் சிறந்த திருவடிகளை எப்போதும் நினைப்பவர் இப்பூமியில் நெடுங்காலம் வாழ்வர். எதிலும் விருப்பு வெறுப்பு இல்லாத கடவுளின் திருவடிகளை மனதால் எப்போதும் நினைப்பவருக்கு உலகத்தின் துன்பம் ஒருபோதும் இல்லை.
கடவுளின் மெய்மை புகழையே விரும்புவரிடம் அறியாமை இருளால் வரும் நல்வினை தீவினை என்னும் இரண்டும் சேருவது இல்லை. மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய 5 பொறிகளின் வழிபிறப்பிக்கும் தீய ஆசைகளை அழித்து கடவுளின் பொய்யற்ற ஒழுக்க வழியிலே நின்றவர் நெடுங்காலம் வாழ்வர். தனக்கு இணையில்லாத கடவுளின் திருவடிகளை சார்ந்தவருக்கே அன்றி மற்றவர்களுக்கு மனக்கவலையை போக்குவது கடினம். அறக்கடலான கடவுளின் திருவடிகளை சேர்ந்தவரே அல்லாமல் மற்றவர் பிறவியாக கடலை நீந்திக் கடப்பது கடினம். எண்ணும் நல்ல குணங்களுக்கு எல்லாம் இருப்பிடமான கடவுளின் திருவடிகளை வணங்காத தலைகள் புலன்கள் இல்லாத பொறி போல இருந்தும் பயனில்லாதவையே. கடவுளின் திருவடிகளை சார்ந்தவர் பிறவியாகிய பெருங்கடலை நீந்தி கடப்பர், மற்றவர் நீந்தவும் மாட்டார். Thanks for வாட்சிங்.